கியரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்பர் கியரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்பர் கியர் அப்படிங்கிறது எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஹரிசாண்டலாக ஒரு கியர் நகர்ந்து என்கேஜ் ஆகிற இடத்துல மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ்ஸு ரெடியூஸ் பண்ணுறது, இன்க்ரீஸ் பண்ணுறது ஸ்பீடை அப்படின்ற இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டலாக நகர்றதுக்கு இந்த டீத்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கனால ஸ்பர் கியர் தான் யூஸ் பண்ணுவாங்க. கியர் பாக்ஸ்லேயும் சரி, அடுத்து கன்வேயர்லேயும் சரி, பம்ப்லேயும் சரி, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. பெவல் கியர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பவர் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷனில் வருதுன்னா அதை 90 டிகிரியில் மாற்றுறதுக்கு பெவல் கியர் யூஸ் பண்ணுவாங்க. இது எங்கே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா வெஹிக்கிளில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. வண்டியில் அந்த டிஃபரன்ஷியல் யூனிட் இருக்கிற ஏரியாவில் இதான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் வீல்லையும் ஃபோர் வீல் டிரைவுக்கு போகிறதுக்கு பயன்படுத்துவாங்க. எங்கே எங்கேயெல்லாம் வந்து வர்ற பவர் வந்து 90 டிகிரியில் கடத்தணுமோ அந்த மாதிரி இடத்துல இந்த பெவல் கியர் தான் பயன்படுத்துவாங்க. ஹெலிக்கல் கியர் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸில் கவுண்டர் சாஃப்ட்டுக்கும் மெயின் சாஃப்ட்டுக்கும் இடையில பவரை கடத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா எங்கெங்கே பேரலாக பவரை கடத்தணுமோ அந்த மாதிரி இடத்துல பவரை கடத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு கம்மியாக இருக்கும், க்ரிப்பு அதிகமாக இருக்கும், டார்க் அதிகமாக இருக்கும். ஸ்பர் கியரில் பார்த்தீங்கன்னா 2 டீத்து தான் இதில் மெஸ் ஆகிருக்கும். ஹெலிக்கல் கியரில் 3 டீத்துமே வந்து நார்மலாக ஜாயினில் இருக்கிறப்ப மெஸ் ஆகிருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து க்ரிப்பு அதிகமாக இருக்கும். ரேக் அண்ட் பினியன் கியர் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஸ்டேரிங்க்கு பயன்படுத்துகிற இடத்துல அந்த கியர் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா அந்த பினியனோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பினியன் சுற்ற சுற்ற ரேக் வந்து ஹரிசாண்டலாக லெஃப்ட்டு ரைட்டு அந்த மாதிரி போகும். அதனால தான் வீல் வந்து திரும்புறது. அந்த மாதிரி இடத்துல தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. வார்ம் அண்டு வார்ம் கியர் இது எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா அதிகமாக பவர் சுற்றுற ஸ்பீடு இருக்குது, கம்மியாக சுற்றணும் அப்படின்ற இடத்துல, ரொம்ப ரொம்ப கம்மியாக சுற்றணும் அப்படின்ற இடத்துல பயன்படுத்துவாங்க. லிஃப்ட்டில், அதுக்கப்புறம் கடையில எல்லாம் சட்டர் போட்டிருப்பாங்க. சட்டரை வந்து நம்ம கீ வச்சு சுற்றினோம்னா சட்டர் மெதுவாக இறங்கும். அந்த மாதிரி இடத்துல. அதுக்கடுத்து மில்லுகளில் பார்த்திங்கன்னா மோட்டார் வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கும், அந்த கன்வேயர் வந்து மெதுவாக போகணும். அந்த மாதிரி இடத்துல, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த warm and worm gear use பண்ணுவாங்க. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.